தினக்காற்று செய்திகள். விருதுநகர் மாவட்டம் சிவஞானபுரம் ஊராட்சியில் இருபத்தைந்து லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட சமுதாய கூட்டத்தினை விருதுநகர் சட்டமன்ற உறுப்பினர் இ ஆர் ஆர் சீனிவாசகன் முன்னிலையில் விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் திறந்து வைத்தார். இந்த திறப்பு விழாவில் விருதுநகர் சட்டமன்ற உறுப்பினர் இ ஆர் ஆர் சீனிவாசன் அவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர் மாணிக்க தாகூர் அவர்களும் அரசின் திட்டங்களை பற்றி பொது மக்களிடம் சிறப்புரையாற்றினார்கள். இதில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கிருஷ்ணசாமி மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விருதுநகர் செய்திக்காக செய்தியாளர் பாண்டியராஜன்.
நமக்கு ஒரு தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் சேமிக்கக்கூடிய வகையில் ஒரு சிறப்பாக கட்டடத்தை அண்ணன் அவர்கள் கட்டி கொடுத்திருக்கின்றார்கள். அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்த வேண்டும். பொதுவாக நானும் அண்ணன் மாணிக்கத்தாகூர் அவர்களும் எந்த கிராமத்துக்கு சென்றாலும் அந்த கிராமத்திற்கு என்ன திட்டங்கள் தேவை இருக்கின்றது, அவர் தேவை இருக்கக்கூடிய திட்டம் பயனுள்ள திட்டமாக இருக்கிறதா என்று நாங்கள் ஆய்வு செய்து செய்து இந்த விருதுநகர் தொகுதியில இப்படிப்பட்ட கட்டடங்கள் பல கட்டடங்களை கட்டி கொடுத்திருக்கின்றோம். இன்னும் கட்டடங்களை கட்டுவதற்கு இந்த ஆண்டும் நிதிகளை ஒதுக்கி கொடுத்திருக்கின்றோம். இப்படி கட்டடங்களை கட்டி கொடுத்தால் அது ஒரு அசட் சொத்தாக இருக்கும், இந்த கிராமத்திற்கு ஒரு சொத்தாக இருக்கும். இதை எந்த நேரத்திலும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். திடீரென்று மழை வருகிறது, தங்குவதற்கு இடமில்லை என்றாலும் நீங்கள் தங்கிக்கலாம். இப்படிப்பட்ட திட்டப்பணிகளாக நாங்கள் செய்து செய்து கொடுத்திருக்கின்றோம். கடந்த காலத்தில் ஒரு பத்தாண்டு காலத்துக்கு முன்பு இப்படிப்பட்ட கட்டடங்கள் கட்டவில்லை. ஏதோ ஒரு தார் சாலை போட்டாங்க, மண் சாலைகள் போட்டாங்க, அந்த பணமெல்லாம் இப்படி போய்விட்டது. இது பயனுள்ள ஒரு கட்டடத்தை கட்டி கொடுத்திருக்கின்றார். அதே நேரத்தில் அண்ணன் மாணிக்கத்தாகூர் அவர்களை எந்த நேரத்திலும் யார் போய் சென்றாலும் புன்னகையோடு வரவேற்று அவர் அவரால் முடிந்த காரியங்களை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு திறமையானவர்.
சமுதாய கூட கட்டி முடிச்சிருக்காங்க. அதற்கு உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஏஆர் அவர்கள் சொன்னது மாதிரி அன்பிற்குரிய சகோதரர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சிறப்பாக அந்த கட்டடத்தை கட்டியிருக்காரு. இப்ப பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப அது உங்க பொறுப்புல வந்துருச்சு. இது வந்து பொது சொத்து. அண்ணன் சொன்னது மாதிரி இது வந்து இப்ப ஊருடைய சொத்து, உங்களுடைய சொத்து, இது தனியாருக்கு சொந்தமானது கிடையாது. இப்ப கிருஷ்ணமூர்த்தி அண்ணனும் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஏஆர் அவர்களும் நானும் சேர்ந்து இந்த கட்டடத்தை கட்டி கொடுத்துருக்கோம். இப்ப ஊருக்கு சொந்தமாயிருச்சு. இப்ப எந்த ஒரு விசேஷம் நடத்தணும்னாலும் சரி, ஊர்ல இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரி, இதுல விசேஷம் நடத்தலாம். அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் கேட்டுக்கிட்டு இருந்தேன், ஒரு நாள் விசேஷம் நடத்தணும்னா எவ்வளவு காசு கொடுக்கணும்னு கேட்டேன். ஆயிரம் ரூபாய் கட்டணம் கொடுக்கறது வாடகையாகவும் கரண்ட் சார்ஜ் மட்டும் தனியாக கொடுக்கணுமா? அதுதான் பஞ்சாயத்தோட முறை. அதனால நீங்க எல்லாரும் இதை பத்திரமாவும் பார்த்துக்கணும், உங்களுடைய சொத்தாவும் பார்த்துக்கணும். ஊருடைய சொத்து உங்களுடைய சொத்து கட்டி கொடுக்கிறது நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் பஞ்சாயத்து தலைவர்கள் கட்டி கொடுக்கலாம். ஆனால் அதை பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்புகளை மட்டும் சொல்லிக்கிறேன். ஏனென்றால் பொது சொத்து என்பது நம்முடைய சொத்தாக இருக்கணும். நம்முடைய ஊருடைய சொத்தாக பார்த்து கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை. அதை பார்த்துக் கொள்வீங்கன்னு நம்புறேன். நாடாளுமன்ற உறுப்பினர்களாக சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் நாங்கள் முதல் தடவை வரல சிவஞானபுரத்துக்கு. தொடர்ந்து உங்களோட தாயா பிள்ளையா பழகிட்டு இருக்கோம். பல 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 நிகழ்வுகளில் இங்கே கலந்து கொண்டிருக்கிறோம் சட்டமன்ற உறுப்பினரும் நானும். எங்களை பொறுத்த மட்டுமே நீங்கள் அனைவரும் உங்களுடைய வாழ்வில் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வரணும் என்பதற்காக அந்த முன்னேற்றத்தில் நம்முடைய குடும்பங்களுடைய முன்னேற்றத்தில் எங்களுடைய பங்குகள் என்ன வரணும், உங்களுடைய குடும்பங்கள் முன்னேறணும், நம்முடைய குழந்தைகள் நல்லா படிக்கணும், நம்முடைய குழந்தைகளுக்கு வாய்ப்புகள் உருவாக வேண்டும், நம்முடைய சமுதாயம் நம்முடைய ஊர் வளர்ந்த ஊராக மாற வேண்டும், எல்லா வசதியும் பெற்ற ஊராக மாற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் எங்களுடைய பணியாற்றுதல் இருக்குது. அதுவும் தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவருடைய ஆட்சி கடந்த மூன்று ஆண்டுகள்ல அனைவரும் ரொம்ப உயர்ந்து பார்க்கக்கூடிய பல ஆட்சி பல நல்ல விஷயங்களை செஞ்சிருக்கு. இது வரைக்கும் தாய்மார்களுடைய மாதம் மாதம் தாய்மார்களுடைய கையில பணம் கொடுக்கிற எந்த ஒரு ஆட்சியும் இதுவரைக்கும் நடந்ததில்லை. அது விருதுநகர் காமராஜர் ஆட்சி காலமாக.